மதுரையில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கிறீங்க. நாய்க்குட்டிகளை எங்கேயோ தூக்கி வெளியில் போட்டுட்டாங்க, அவங்க குடும்பத்தில் வந்து கண்ணு தெரியாத குழந்தைங்க தான் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கும் தெரியுங்க. எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் கிணத்துக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு வருவாங்க அவங்க. அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முழங்கை இந்த மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கட்டு வந்து திருப்பி திருப்பி இருக்கும், இப்படி திருப்பி திருப்பி இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். அவங்க கையோட அமைப்பே இப்படி தான் இருக்கும். அவங்களால குடம் தூக்கி தலை மேலே வச்சிக்க முடியாது, அது சும்மாடு பண்ண முடியாது. சும்மாடுன்னா குடத்துக்கு அடியில் வைக்கிற ஒரு துணி, அந்த சும்மாடும் பண்ண முடியாது. அது சும்மாடு பண்ணி விட்டு ஒருத்தர் தூக்கி தலை மேலே வைக்கணும். இறக்கி ஊற்றுறதா இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒருத்தர் இறக்கி தான் ஊற்றணும். அப்படியே தான் அவங்க அண்ணனும் இருந்தார். அந்த பொண்ணோட அண்ணன், அந்த அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, அவங்க எல்லாருமே அப்படியே தான் இருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, அவங்க அவங்க குடிசை வீடு தாங்க, ஒரே ஒரு ரூம் மாதிரி தான் இருக்கும் குடிசை வீடு. ஒரு பக்கம் அடுப்பு எரிச்சிக்குவாங்க, ஒரு பக்கம் கட்டில்லாம் இருக்கும். அவங்க வீட்டு நான் பார்த்துருக்குறேன். அது ஏன் அப்படி அந்த குடும்பத்திலேயே எல்லா குழந்தைங்களும் அப்படியே தான் பிறந்துச்சிங்க. அவங்களுக்கெல்லாம் யாருக்கும் கல்யாணம் ஆகலை. அவங்கள ரெண்டு மூணு பேர் செத்து கூட போயிட்டாங்க. அவங்க சித்தப்பாவும் அப்படி தான் இருந்தார். அதாவது மூணு தலைமுறையாக மூணு தலைமுறையாக அடுத்த ஒரு தலைமுறை பிறந்தா வேணால் சரியாக பிறக்கும்னு சாமி சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் அடுத்த தலைமுறை குழந்த பிறக்கிறதுக்கு அவங்களுக்கு யாருக்கும் கல்யாணம் ஆகலைங்க. ஒரு ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர் பொண்ணுங்க தான், அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை. அந்த ஏன் அப்படி ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சிட்டு இருந்து தான் அந்த வீட்டில் ஒரு நாய் இருந்து தான். அந்த நாய் வந்து உள்ளே வரத்துக்கு வரத்துக்கு பார்த்துச்சான். அது வந்து படல் வச்சு மூடி இருந்தாங்களாம். அதை வெளியில் துரத்தி விட்டு துரத்தி விட்டு அந்த படல் வச்சு சாத்தி இறுக்கி கட்டிட்டாங்களாம். அப்போ வந்து அந்த நாய் வந்து வெளியில் சேத்துல வந்து கால் புதஞ்சி அப்படியே விழுந்து செத்து போயிடுச்சாம். காலையில் அவங்க பார்க்கும்போது அந்த நாய் செத்து இருந்திருக்குது. அது மழையில் வந்து வெளியில் சேராக இருந்திருக்குது. அந்த சேத்துல கால் மாட்டிக்கிட்டு அது கத்திக்கிட்டும் இருந்திருக்குது. அது என்ன என்ன நடந்துச்சுன்னு தெரியலைங்க. அது வந்து ஒரு தலைமுறைக்கே முன்னாடி நடந்தது. கா அவங்க சொன்னாங்க, அந்த நாய் செத்ததில் இருந்து அந்த மாதிரி நடக்குது அவங்க குடும்பத்தில், அப்படி குழந்தைங்க பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அந்த நாய் எப்படி புதஞ்சி அந்த கால்லாம் எடுக்க முடியாமல் சேத்துல எடுக்க முடியாமல் அப்படியே திருப்பிக்கிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க அந்த குழந்தைங்களும் பிறந்துச்சு. அந்த அந்த குழந்த அந்த அந்த குடும்பமே அப்படியே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அந்த மூணு மூணு தலைமுறைக்கு ஒரு பாதிப்பு வரும், மூணு தலைமுறை கழித்து அந்த குழந்தைங்க நல்லா பிறக்கும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட சாமி கேட்டு சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் மூணு தலைமுறை க மூணு தலைமுறை கழிச்சுலாம் குழந்தைங்களே பிறக்கல. மூணு தலைமுறையோடைய குடும்பம் முடிஞ்சிருச்சு. அதுதாங்க சொல்கிறேன், யாருமே தயவு செஞ்சு இந்த வாயில்லாத ஜீவன்கள் இதுங்க வயிற்றுக்காக மட்டும்தான் கஷ்டப்படுதுங்க. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேங்க, தெருநாய்ங்களை எந்த காரணத்தை கொண்டும் யாரோ சாப்பாடு வச்சுட்டு போகிறாங்க, நீங்கள் தடுக்காதீங்க, கொஞ்சம் ஒதுங்கிட்டு போங்க. அதுங்களால் பிரச்சனை இருந்தால் இருந்துட்டு போகுது. யாரால் பிரச்சனை இல்லை சொல்லுங்கள், யாரால் பிரச்சனை இல்லை? நாமெல்லாம் அப்படியே சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி வாழ்ந்துட்டுருக்குறோமா? எந்த பிரச்சனையும் யாராலையும் இல்லைன்னு வாழ்கிறோமா? இந்த நாய்ங்களால் மட்டும்தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குதா? வேறு யாராலையும் எந்த பிரச்சனையுமே கிடையாதா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. பிரச்சனையை நிறையா சமாளித்து மனிதர்களால், உடன்பிறப்புகளால், பெத்ததுங்களால் பெற்றவங்களால் எல்லாத்தாலையும் பிரச்சனை இருக்குது. அதுக்குன்னு அவங்களையெல்லாம் கொண்டு போய் ரோட்டில் விட்டுறோமா, அடித்து போட்டுறோமா, டக்கு டக்கு டக்குன்னு கல் எடுக்கிறோம். எப்படி தான் எடுக்கிறாங்களோ தெரியல. ஆனால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது வந்து அவர் சொன்னதுனால நான் இதை எனக்கு ஞாபகம் வந்தது, இதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதுங்க இதுங்க மகா ஜீவராசிகள், மகா மகா ஜீவராசிகள். அதனால் இதுங்களை வந்து கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வயிறார சாப்பாடு போடுங்க, உங்களால் முடிஞ்சால் வயிறார சாப்பாடு போடுங்க. ஆனால் எதுவும் பண்ணிடாதீங்க. கண்ணு மேலே பட்டு நிறையா கண்ணு போயிருக்குது. அம்மா செல்லம்மா அவங்கள எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி கூட ஒரு நாய் எடுத்துகிட்டு வந்து குளிப்பாட்டுறாங்க, அதுக்கு கண் இல்லை. கண்ணு மேலே அடி, கண்ணு மேலே பட்டுருது. நீங்கள் காலில் சும்மா தூக்கி துரத்தலான்னு கல் எடுத்து போட்டிங்கன்னா கூட அது கண்ணு மேலே பட்டு கண்ணு கண்ணில் அடிபட்டுருச்சு அப்படின்னா நாய்க்கு கண்ணு போயிடுதுங்க. அதெல்லாம் பயங்கர வலி. அந்த சாபமோ அந்த பாவமோ அது படுற கஷ்டமோ உங்களை சும்மா விட்டுருன்னு மட்டும் எப்போவுமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக கொடூரமான ஒரு ஒரு பாவம் உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும். தயவு செஞ்சு இதெல்லாம் நம்புங்க. எந்த பாவமும் இந்த நாய்ங்களுக்கு மட்டும் பண்ணாதீங்க, நம்புங்க.